இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க, சந்தியாகப்பர் புகழ் வளர்க. நான் இந்த ஆலயத்திற்கு 1.5 வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த ஆலயத்திற்கு நான் வந்த அன்னைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சீட்டுல எனக்கு நல்லபடியா என் படிப்புக்கு ஏற்ற மாதிரி அரசு வேலை கிடைக்கணும்னு சந்தியாகப்பர்கிட்ட அழுது மன்றாடி எழுதி கட்டி விட்டு போயிருந்தேன். அதே போல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால சந்தியாகப்பருடைய வேண்டுதலினாலும் எனக்கு ஜூன் மாசம் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு. கிடைக்க செய்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என்னோட பேர் கீதா மேரி. நாங்கள் அரசப்பட்டி பங்கு கந்தசாமி கூடத்திலிருந்து வரோம். எனக்கு வந்து இந்த இடது கை வந்து ரொம்ப நாளாக வலிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ சந்தியாகப்பரோட திருத்தலத்துக்கு வந்து நல்லா ஜெபம் பண்ணி அழுது வேண்டிட்டு போனேன். சந்தியாகப்பரோட குணமளிக்கும் தீர்த்தத்தையும் அந்த எண்ணெயையும் கையில் தடவிட்டே இருந்தேன். நான் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டார் சந்தியாகப்பர். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இப்போ இரண்டாவது சாட்சி என்னன்னா, என்னோட மகளோட கொழுந்தனோட ஒய்ஃபுக்கு டெலிவரிக்காக ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் திண்டுக்கல்ல சேர்த்துருந்தாங்க.
காலையில் ஒரு 350
சேர்த்துருக்கப்ப அந்த குழந்தை வந்து 11 மணிக்கெல்லாம் பிறந்துருச்சு. குழந்தையோட வெயிட் கூடுனதுனால 10 நாளைக்கு முன்னாடியே சிசேரியன் பண்ணி எடுத்துட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு பேர் பிரதீபா. 5 மணிக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னா உப்போட லெவல் கூடி பிளேட்லெட்டோட அளவு குறைஞ்சு போச்சு. குறைவும் அவங்க என்னன்னா மதுரை மீனாட்சி மிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து 10 நாள் ஐசியூலே இருந்துச்சு. நான் ஆகஸ்ட் 8ஆம் தேதி இங்க நற்கருணை ஆராதனையில கண்ணீரோடு ஜெபிச்சு, ஆண்டவரே அந்த பிள்ளைக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும், நல்ல பலத்தை கொடுக்கணும், அந்த பிள்ளை பிளேட்லெட் லெவல் கூடணும், உப்போட அளவு குறையணும்னு நல்லா அழுது கண்ணீரோடு ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு அந்த குணமளிக்கும் தீர்த்தத்தையும் எண்ணெய் அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மாட்ட கொடுத்து உச்சிலையும் உள்ளங்காலையும் தேய்ச்சி விடுங்க, பிரதிபாவுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். அவங்க உச்சிலையும் உள்ளங்காலையும் தேய்ச்சி விட்டாங்க. 2 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க, உப்போட லெவல் குறைஞ்சு பிளேட்லெட்டோட அளவு கூடிடுச்சுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சந்தியா புகழ், சந்தியாகப்பர் ஓங்குக, புகழ் ஓங்குக, சந்தியாகப்பருக்கு நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
செலுத்தியம்மாள், பொன்னுமந்திர சௌரிமுத்து நகர். நான் வயிற்று வலி வந்து 3 மாசமாக சாப்பிட முடியாமல் வாந்தியாக வந்துட்டு இருந்துச்சு. சந்தியாபுரம் வந்து கும்பிட்டு வேண்டிட்டு போனேன். எனக்கு வயிற்று வலியும் வரல, வாந்தியும் வரல. அப்புறம் நெஞ்சு வலி வந்துச்சு. அந்த நெஞ்சு வலியும் எனக்கு வரல. வாங்க, நம்புங்க, செவிங்க, நல்லதே நடக்கும்.
நான் பெரிய இடங்கரப்பட்டியிலேருந்து வர்றேன். நான் கடந்த இது கீழே விழுந்துட்டேன். விழுந்ததில் நடுமுதுகு உடஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். அப்புறம் தலையில் வேற மூளையில் ரத்தம் கசிவிட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிருந்து இப்போ ஒரு 10 நாள் ஐசியூவிலே வச்சுருந்தாங்க. அப்புறம் குணமாகி வந்து, ஆனால் தலைவலி விடவே இல்லை. நடக்கவும் முடியாது, என்னால் சரியாக நடக்க முடியாது, மெதுவாக தான் ரோட்டுக்கு வர முடியும். அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் பங்காளி வீட்டுக்காரங்க இங்கே சந்தியாபுரம் கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்னையும் கூட்டு போங்க, நானும் வரேன் அப்படின்னு. அப்புறம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஒரு ஆள் கைப்பிடிச்சு தான் என்னை ஏற்ற முடியும். ஆனால் சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்ததுலேருந்து நல்லா இருந்துச்சு. அந்த எண்ணெயை தொடர்பு எனக்கு தலைவலி நின்றுச்சு. அப்படியே குறையும். தலைவலி வந்தால் எனக்கு என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லாயிடுச்சு. வேறு 2 நாள் சர்ச்சு நான் பால் காய வச்சு குடிக்கும் போது பன்னீர் விழுந்துருச்சு. அதுக்குள்ளே நான் பார்க்காம குடிச்சிட்டேன். அது குடிக்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாக வந்துச்சு. என்னடா இப்படி வருது அப்படின்னு பார்த்தா உள்ளே பல்லி கிடந்துச்சு. அப்புறம் மயக்கமாகவே வந்துச்சு. பள்ளியை பார்க்கவும் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் சந்தியாபுரத்தை கேட்டேன், என்னை நல்லா ஆக்கி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சாட்சி வந்து சொல்றேன். ஆனால் நான் படுத்து எழுந்திருப்பேன்னா எனக்கு தெரியாது, அப்படி இருந்துச்சு. அப்புறம் காலையில் எப்பயுமே எனக்கு உடம்புலாம் வலிக்கும், எந்திரிக்க முடியாது. ஆனால் அன்னைக்கு சந்தியாபுரத்தை வேண்டிட்டு போய் எனக்கு நல்லபடியாக காலையில் எந்திரிச்சு நல்லபடியாக வந்து ஏசுக்கே புகழ் ஏசுக்கே சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி.
வாழ்க. நான் வந்து பெருங்களக்காட்டிலேருந்து வரேன். என் மகளுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி சந்தியாபுரத்தை வந்து ரொம்ப வேண்டிட்டு போனேன். சாமியார்கிட்ட கேட்குற போது அவர் கூப்பிட்டு மந்திரிச்சு விடுங்க சாமி அப்படின்னு சொல்லி கேட்குற போது அவர் என்ன சந்தியாபுரத்தை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ எங்கள் மருமக 6 மாதம் மாசமாக இருக்கா. அவருக்கு சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி.
அல்லேலூயா. Thank you Jesus. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸ். போன சனிக்கிழமை எங்கள் மாமாவோட பையன் வாத்தியாராக இருக்காரு. ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி, மாமா போர் போடுறோம், நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொன்னார். நான் ஒரு போய் ஜெபம் பண்ண போனேன். சந்தியாபுர படத்தை கொண்டு வர சொல்லி சந்தியாபுர தீர்த்தம் சந்தியாபுரத்தை எண்ணெய் வச்சு மெழுகுதிரியை வச்சு ஊதி ஊதி சாமி கும்பிட்டுருக்கும்போது ஊற்று தலையில பாட்டை பாடிட்டு, சந்தியாபுரம் உங்கள் இடத்துல சுற்றிலும் நீரூற்று வந்துட்டு இருக்குது, இந்த இடத்துல பெரிய நீரூற்று வரணும், அது சுழலா தண்ணியாக வரணும் அப்பான்ட்டு ஜெபம் பண்ணி போட்டு நான் அந்த தீர்த்தத்தை வந்து 3 தடவை இயேசு திருத்தமே ஜெயம், இயேசு திருத்தமே ஜெயம், இயேசு திருத்தமே ஜெயம் தீர்த்தத்தை ஊற்றினேன். எண்ணெய் அதே மாதிரி இயேசு திருத்தமே ஜெயம்னு 3 தடவை சொல்லி ஊற்றிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு இருளிலேயே தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 40 50 வர பார்த்தா தண்ணி பயங்கரம் பிடிச்சிட்டு வருது. 105 அடிக்கு மேலே மிஷின் ஓட்ட முடியாதுன்னு போர்க்காரன் சொல்லிட்டாங்க.
அப்புறம் கேட்டேன், இது எவ்வளோ நல்லா எவ்வளோ சீக்கிரத்தில் தண்ணி வரும் அப்படின்னு கேட்கும்போது 2 அடி 3 அடி வருங்க, விவசாயம் வந்து ஒரு 10 ஏக்கர் மேலே பாயிற மாதிரி வரும் தண்ணி வருங்கன்னாங்க. அது மாதிரி தண்ணி பார்த்தா காலையில் பார்த்தா அடுத்த நாள் பார்த்தா மேல் மட்டத்திலே இருந்துச்சு. சந்தியாகப்பர் வந்து ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுனதுக்காகவும், மாதாட்ட பரிந்து பேசுனதுக்காக, தூயாட்ட பரிந்து பேசுனதுக்காக ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவுக்கு நன்றி, சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. Thank you Jesus. மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. புனித சந்தியாகப்பருக்கு வாழ்க. நாங்கள் கணபதி, கோவை கணபதியிலிருந்து வரோம். கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்து வரோம். அங்கிள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் தான் அந்த போர் போடுற இதுக்காக நாங்கள் எப்போ என்ன வேலை செஞ்சாலும் புனித சந்தியாகப்பரோட தீர்த்தமும் எண்ணெயும் நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வைப்போம். இதுக்கு முன்னாடியும் எங்களுக்கு போர் போடுறப்போ சந்தியாகப்பர் எங்களுக்கு தண்ணீரை கொடுத்தாரு. இப்பவும் அதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. அதே போல் நான் என்னுடைய பிஹெச்டி ஒர்க்குக்காக கடந்த 13 வருஷமாக ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன். ஆனால் சந்தியாகப்பரோட சித்தத்தினால ஒரே வாரத்தில் நான் அந்த ப்ரெசன்டேஷனை முடிச்சுட்டு இனி 10ஆம் தேதிக்குள்ளே அந்த சப்மிஷனும் பண்ணி சந்தியாகப்பருக்கு நான் சாட்சியாக இருப்பேன். இந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
பழனிக்குளத்துலேருந்து வரேன். எங்கள் அக்கா அவங்க வந்து சூலூரில் இருக்காங்க. அவங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அவங்களுக்கு நல்ல முறையில் கண் ஆப்ரேஷன் நடந்துருச்சு. அதுக்கு கோடான கோடி நன்றி. ரெண்டாவது சசி என்னுடைய பையனுக்கு வந்து வலது கை வலிச்சுட்டே இருந்துச்சு. அதுக்காக வேண்டியிருந்தேன். அது நல்லா போயிடுச்சு. அதுக்கு கோடான கோடி நன்றி சந்தியாகப்பர்.
நான் நாகர்கோயிலிருந்து வரேன். 20 வாரமாக வந்துட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு பிரச்சனையினால என் வீட்டில் 1.5 வருஷம் வரை இருந்தா. இப்போ சந்தியாகப்பட்டு வந்து வாரந்தோறும் மன்றாடி கண்ணீர் விட்டு அழுதுட்டு போவேன். என் பிள்ளை இப்போ ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். சந்தியாருக்கு கோடான கொடை.
இருந்து வரேன். எனக்கு சக்கரை இருக்குன்னு சொன்னாங்க. நான் அழுது ஒரே இடத்துல அழுவேன். நான் 11 வாரம் வந்திருக்கேன். எனக்கு நல்லா இருக்குது. கொடான பேர்.
இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க, சந்தியாகப்பரே வாழ்க. என் பேர் ஜெயசீலி. எனக்கு 3 பொண்ணு இருக்காங்க. 3வது பொண்ணு நர்ஸாக இருக்கா. அவளுக்கு ரொம்ப காலமாகவே படிக்கும்போது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு ஒரே ஆசை. ஆனால் அவள் ஆசை நிறைவேறவே இல்லை. சந்தியா கிட்ட வந்து வார வாரம் என் மகளை கூட்டிகிட்டு வந்து கண்ணீர் விட்டு ஜெபிச்சுட்டு போகிறேன். என் மன்றாட்டையும் என் பிள்ளையோட மன்றாட்டையும் சந்தியாகப்பர் எங்களுக்காண்டி வந்து ஏசப்பாட்ட பேசிட்டு எங்களுக்கு அவர் நினைச்சதை செய்து கொடுத்தாரு.
இந்த புதுமைகளையும் அற்புதங்களையும் செய்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
இருந்து வரேன். எனக்கு 4 அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. முதல் வந்து இங்கே தூங்கும்போது குதிரை சத்தம் கேட்டது. ரெண்டாவது சாமி படம் வாங்கிட்டு வரும்போது நறுமண வாசம் நல்லா அடிச்சுக்கிட்டே இருந்தது. மூணாவதா என்னோட வீட்டுக்கு சந்தியாபுரர் குதிரையில் வந்தாங்க. நாலாவது வச்சு நான் கோயிலை சுற்றி மெழுகுதிரி பிடிச்சி வந்துட்டு இருக்கும்போது மெழுகுதிரி அமர்ந்துருச்சு. திரும்ப வந்து நான் வெளியில் வந்து பிடிச்சிட்டு போகலான்னு வெளியே வந்தேன். திரும்ப அதுவாக பிடிச்சி எடுத்தது. இந்த அற்புதத்தை தந்த சந்தியாபருக்கு ரொம்ப நன்றி.
இருந்து வரேன். நான் தோமையார்புரம். எங்கள் பங்கு சந்தியார் பங்கு. என் மகன் சனிக்கிழமை அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டான். ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு சொல்லி எல்லாம் ஓடினோம். யாரையுமே பார்க்க விடல எங்களை. உள்ளே போகிறவங்கெல்லாம் அழுதுகிட்டு வந்தாங்க. நாங்களும் ஓடினோம். என்னையும் பார்க்க விடல, யாரும் உள்ளே போக விடல. என் மகன் பெரியவன் போனான். அவன் அழுதுகிட்டு வரவும் எனக்கு ஈரக்குலையெல்லாம் நடுங்கிருச்சு. சந்தியாபுரே, என் பிள்ளைய காப்பாற்றி கொடு சந்தியாபுரே, என் பிள்ளை வீட்டோடு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. என் மண்டையில் அடிபட்டு அல்லையில் நெட்டை கிழிஞ்சி குடல் வெளியே வந்துருச்சு. என் மகன் அழுதுட்டு எல்லாம் என்னை விட மாட்டேன்னாங்க. நான் உள்ளே போய் என் மகனை பார்க்காத இருக்க மாட்டேன், என் பிள்ளைய பார்க்கணும் நான். என் பிள்ளைய பார்க்க கூட 2 பேரும் என்னை பிடிச்சிட்டு போய் என் பிள்ளைய பார்க்க விட்டாங்க. நான் ஒன்றும் சொல்லலை. போய் என் மகன் நெஞ்சில கையை வச்சு, சந்தியாபுரே என் பிள்ளை உயிரை காப்பாற்றி கொடுன்னு சொன்னேன். அதோட மதுரைக்கு தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. மதுரைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு யாரையும் என்னை வண்டியில் என்னை ஏற விட மாட்டேன்ட்டாங்க. என் சம்பந்தி, என் தங்கச்சி, என் மகன் பெரியவனை மட்டும் ஏற்றுனாங்க. அவங்கள முன்னுக்கு விட்டு நாங்கள் பின்னாடி பஸ்ஸில் யானும் என் மகனும் போனோம். வண்டியில் ஏறி உக்காந்ததுலேருந்து சந்தியாபுரை கூப்பிட்டுக்கிட்டே போனேன். என் புள்ள பேசணும், என் புள்ள பேசணும், என் புள்ள பேசணுன்னு சந்தியாபுரே சந்தியாபுரே தான் சொன்ன, வேற எதுவும் சொல்லலை. என் புள்ள நைட்டு கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணிருந்தாங்க. நைட்டு ஆப்ரேஷன் பண்ணி காலையில் ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொன்னான். சந்தியாபுரத்துக்கு கோடி நன்றி.
இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சந்தியாபுரே வாழ்க. எங்கள் வீட்டில் வந்து விடிய காலம் 3 மணிக்கு என் கணவர் வந்து எழும்பி பாத்ரூமுக்கு போகும்போது பயங்கர காற்று மழையுமா இருந்துச்சு. எனக்கு வீட்டில் வந்து சீட்டோடு பாத்ரூமில் போட்டிருக்கு. அந்த சீட்டோடு வந்து இளவி கிடக்குன்னு சொல்லிட்டு என்ன வந்து எழுப்புனாங்க. அந்த
இந்த சீட்டோடு இளமி கிடக்கு, இதை வந்து நமக்கு சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் எழும்பி போய் சரி பண்ணுறதுக்கு போய் நாங்கள் 4 மணிக்கு சரி பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளாடி வந்திருந்தோம். வந்திருந்தப்ப என்ன சொன்னாங்க, நீ போய் தூங்கு, நான் இருக்கேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை நீங்களும் வந்து தூங்குங்க, இல்லை தொழிலுக்கு போகக்கூடிய ஆட்கள் வருவாங்க, அவங்ககிட்ட சொல்லணும், இந்த மழையும் காற்றுலையும் யார் வருவாங்க, நீங்கள் வந்து தூங்குங்க. இல்லை இல்லை நீ போய் தூங்கு அப்படின்னு நான் போய் தூங்கினேன். தூங்கி ஒரு 5 மினிட் ஆகலை, அப்போ சொல்லுதாங்க, ஓடி வா வா வான்னு சொல்லிட்டு. ஓடி வந்து பார்த்தேன், அவங்களுக்கு உணர்ச்சி ஒன்றுமே இல்லை. அங்கேயும் இங்கேயும் தட்டி பார்த்தேன், ஓர்மை இல்லை. நெஞ்சில் போட்டு அடித்தேன், அப்படியும் ஓர்மை வரல. நான் பயந்துட்டேன். பக்கத்து வீட்டில் போய் ஆட்களை கூப்பிட்டுட்டு வந்து ஓடி வந்துட்டு இனி எழும்பல. உடனே ஓடி போய் சந்தியாப்பருக்கு எண்ணெயும் அருமருந்தையும் எடுத்துட்டு வந்தேன். பக்கத்து வீட்டில் உள்ள பையன் வந்துட்டு சொன்னா, எலும்புங்க எலும்புங்க, என்ன அப்படி எலும்பலை. நான் சொன்னேன், மகனே இந்த வாயை கொஞ்சம் இப்படி திறந்து விடுவியா, நான் அருமருந்தை ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயை திறந்தான். அருமருந்து முதல்ல தண்ணியை வைக்கிறதுக்கு முன்னால எண்ணெயை வச்சேன். எண்ணெயை வச்சுட்டு தண்ணியை ஊற்றுனேன். தண்ணியை ஊற்றின உடனே அவங்க கண்ணை இப்படியே எடுத்துட்டு அவங்க நல்ல இதாக இது ஆயிட்டு அவங்களுக்கு. சந்தியாபுரே கோடி நன்றி. என் கணவருக்கு நடந்ததை அவங்க சொல்லுவாங்க.
நான் இணையபுரம் இருந்து வருவோம். எனக்கு இந்த எப்படி இருக்கிறதுனால இவங்க கொண்டு வந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. கொண்டு அவங்க டாக்டரெல்லாம் செக் பண்ணாங்க. அந்த ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ இவங்க மனைவியை தங்கச்சி வந்து பையன் ஆஸ்பத்திரி கொண்டு போய் காட்டும் அப்படின்னு சொன்னாங்க. காட்டி அங்கே போய் அவங்க டாக்டர் சொன்னாங்க, இவங்க எக்கோ எடுத்து பார்க்கணும், உடம்பெல்லாம் செக் பண்ண முடியாது. நான் செக் பண்ணதுக்கு முன்னாலே நான் சந்தியாபுரம் எனக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். போய் அவங்க எக்கோலாம் எடுத்து பார்த்தப்போ சொன்னாங்க, உங்களுக்கு மிஷின் நெஞ்சில் வச்சு 24 மணிக்கூர் மிஷினை வச்சு பார்க்கணும், இந்த இருதய துடிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் மிஷினை வச்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நெஞ்சிலெல்லாம் மிஷினை வச்சு ஃபிட் பண்ணி வச்சாங்க. 24 மணிக்கூர் கழிஞ்சு வந்து டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தப்போ அதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நான் எப்படி நல்லா போயிருந்தேன் அது போல தான் இப்போவும் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டர் சொன்னாங்க, ஒரு மாத்திரை சாப்பிட வேண்டாம், உடம்பு நல்லா இருக்கு, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க, சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
வர்றேன். என் பேர் பிரவீன். நான் காட்டில் போர் போட்டு தண்ணி கிடைக்கும்னு சொல்லி சந்தியாபுரத்தை வேண்டியிருந்தேன். நான் இங்கே வந்து 3 வாரம் தான் ஆகுது. சந்தியாபுரத்தை நான் வேண்டியிருந்தேன். போர் போட்டு கடைசி வரைக்குமே எனக்கு தண்ணி ஒரு பொட்டு கூட வரல. வெறும் மணலும் ஈரமாக தான் வந்துச்சு. நான் முழங்கால் போட்டு சந்தியாபுரத்தை வந்து ஜெபம் பண்ணேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஜெபம் பண்ணோம். கடைசியாக எங்களுக்கு வந்து சந்தியாபுரம் எங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு எங்களுக்கு சந்தியாபுரம் தண்ணி அவ்வளோ கொடுத்துருக்காரு. சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நான் நாகர்கோவில் ராஜாக்கண்ணு சாலையிலிருந்து வந்திருக்கேன்.
கழிஞ்ச ஜனவரி மாதம் இந்த கோயிலுக்கு முதல் முறையாக வந்தேன். குறுக்கு வலியோடு வந்தேன். சந்தியாகப்பர்ட்ட வேண்டினேன். குறுக்கு வலி தீரவே எல்லாம் முடிஞ்சு சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த இதுக்காக சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க, சந்தியாகப்பருக்கு புகழ். எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் ஐசியூவில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 8 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. திங்கக்கிழமை தான் டிஸ்சார்ஜ் பண்ணோம். எங்கள் அண்ணி இந்த ஊர் தான், இங்கே வந்து வேண்டியிருந்தாங்க. எங்கள் அம்மா நல்லபடியாக குணமடைஞ்சிட்டாங்க. ரெண்டாவது, என் பையன் பிறக்கிறதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 3 வயசு ஆயிடுச்சு. இங்கே தான் வந்து வேண்டியிருந்தேன், அதுவும் நடந்திருக்கு. ரொம்ப நன்றி. சந்தியாகப்பருக்கு.
மரியே வாழ்க, புனித சந்தியாகப்பரே வாழ்க. நான் விராலிமலையிலேருந்து வர்றேன். நான் கடந்த 3 வாரமாக வர்றேன். நான் வந்து 3 வாரத்துக்கு முன்னாடி கையில் வந்து எலும்பு கிராக் ஆயிருக்குன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு, அதுக்கப்புறமேலு இங்கே சொன்னாங்கன்ட்டு வந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு வாரம் வந்து 2 வாரமாக வேண்டியிருந்தப்ப லைட்டாக வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் போன வாரம் வந்துட்டு நான் சாட்சி சொல்கிறேன்னு வேண்டினதுக்கு அப்புறமேலு இப்போ சுத்தமாக வலி இல்லை. இப்போ நல்லா வேலை செய்ய முடியுது. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.